சுரேஷ்குமார், மின்சார துண்டிக்கப்பட்டது இதற்கு ஒரு காரணமா? என்ன நடந்தது? அங்க என்ன சொல்றாங்க?
கவியரசன், தற்சமயம் நான் கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரம் பகுதியில் இருக்கிறேன். இந்த இடத்தில்தான் நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்ட இடம். இந்த இடத்தை நமது ஒளிப்பதிவாளர் காட்டுவதை நாம் பார்க்கலாம். நீலமேகம் அவர்கள் காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு போர்க்களம் போல் காட்சியளிக்கிறது. அத்தனை செருப்புகள் இங்கு கிடக்கின்றன. ஆயிரக்கணக்கான செருப்புகள் கிடக்கின்றன. இந்த செருப்புகளை நமக்கு கூறுகின்றன எந்த அளவுக்கு இங்கு கூட்டம் இருந்திருக்கிறது, எந்த அளவுக்கு அவர்கள் சிரமப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த காட்சி தான் நமக்கு உதாரணமாக இருக்கிறது. இந்த நான் நிற்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த இடத்தில் தான் அதிகப்படியான உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் இங்கு காவல்துறையினர் சீலிட்டிருக்கிறார்கள், யாரும் உள்ளே வரக்கூடாது என்பதற்காக. இந்த பகுதியில் இருந்தவர்கள் ஒருத்தர் மேல் ஒருத்தர் விழுந்ததால் ஏற்பட்ட பிரச்சனையால் தற்சமயம் 39 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது, குழந்தைகள் உட்பட. அவர் நாமக்கல் முடித்து நேரடியாக வேலுச்சாமிபுரம் பகுதியில் இருக்கின்ற நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். அப்பொழுது அவர் பேருந்து உடனேயே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்போ வேலுச்சாமிபுரத்தில் அவர் பேசக்கூடிய இடத்தில் கிட்டத்தட்ட இங்கேயே 15,000க்கு மேற்பட்டோர் கூடியிருந்திருக்காங்க. இப்போ நீங்க சின்ன ஒரு சாம்பிள் பார்க்கலாம். இந்த பகுதியில் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. அதுக்கே இந்த பகுதி முழுவதும் அடைஞ்ச மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது 15,000 பேர் கூடியிருந்தா இந்த இடம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க முடிகிறது. அந்த அளவுக்கு ஒரு சின்ன விரல் கூட ஊண்ட முடியாத அளவுக்கு நெரிசல் இருந்திருக்கு. அப்போ இப்போ வாகனங்கள் போயிட்டு இருக்க இந்த பகுதியில் தான் தவெக தலைவர் விஜய் வந்த வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர் வந்த வாகனம் நின்ற இடத்தில் இருந்த மக்கள் எல்லாருமே அந்த வாகனம் வருவதற்காக பின்னர் நான் நிற்கக்கூடிய இந்த பகுதியை நோக்கி தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இங்க நெரிசலுடன் நின்று இருக்கும் போது அந்த வாகனம் வந்து நிற்பதற்காக அங்கிருந்த 500க்கும் மேற்பட்டோரை பின்னாடி தள்ளிடுறாங்க. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்கள் மீது அவங்க மீண்டும் நெரிசலுக்கு ஆளாகிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் வாகனம் பின்னாடி நாமக்கல்ல இருந்தும் வருகின்ற வழியில் இருந்தும் பின்னாடியே வந்த தொண்டர்களும் இந்த பகுதியில சூழ்ந்துடுறாங்க. அப்ப ஏற்கனவே இருக்கிற கிரௌடு கூட எக்ஸ்ட்ரா கிரௌடு ஆட் ஆயிருது. இந்த நேரத்துல தான் என்ன ஆயிருதுன்னா, இப்ப நான் இருக்கக்கூடிய இந்த மின்சார கம்பங்கள் இருக்கக்கூடிய விளக்குகள் அனைத்துமே நேற்று அப்படியே துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த பகுதியில் ஒரு இருள் சூழ்ந்த பகுதியாக இருந்திருக்கிறது. அப்போது விஜய் பரப்புரை மேற்கொண்ட வாகனத்தில் இருந்த வெளிச்சத்தின் மூலமாக தான் இந்த மக்களை பார்க்க முடிய சூழல் இருந்திருக்கிறது. இந்த பகுதி, அதாவது விஜய் நிற்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மின்சார விளக்குகளும் இங்கு அணைக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அது எதனால் துண்டிக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையாக இதுவரை தெரியவில்லை. அதன் காரணமாகத்தான் கூட்டம் கூட கூட அவர் பேசக்கூடிய அந்த ஆடியோவும் சரியா கேட்காதனால ஏற்கனவே இருக்கக்கூடிய கிரவுட் ஒரு பக்கம், வந்திருக்கக்கூடிய கிரவுட் ஒரு பக்கம், அவர் பேசுறதை கேட்க முடியல அப்படின்னு அவரோட வாகனத்தை நோக்கி எல்லாரும் வந்து மோத ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப என்ன இருக்குன்னா, ஒரு வாகனத்தை நோக்கி வர எல்லாரும் முயற்சி பண்ணும்போது இங்க மனித அலைகள் போல இந்த பகுதியே மக்கள் கூட்டம் நிரம்பி ஒரு எறும்பு கூட நகர முடியாத அளவுக்கு ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அந்த நெரிசல் தான் பரிதாபமாக ஒன்றன் பின் ஒன்றாக மூச்சு திணறல் ஏற்பட்டு 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. தற்சமயம் 50க்கும் மேற்பட்டோர் தற்சமயம் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்காங்க. இந்த பகுதியில காலை முதலே வந்து இங்க வந்து அவர் பேசக்கூடியதை பார்ப்பதற்காக பொதுமக்களும் அவர்கள் சார்ந்த தொண்டர்களும் ரசிகர்களும் வந்திருக்காங்க. அப்ப காலை முதலே வந்திருந்தவங்களுக்கு காலையிலேயே இருந்த தண்ணி பாட்டில் எல்லாமே கொடுத்து முடிச்சிருந்திருக்காங்க. இரவு நேரங்களில் அந்த நெரிசல்ல அதிகப்படியான தண்ணி தேவைப்பட்டிருக்கு. எல்லாரும் டீஹைட்ரேஷன் ஏற்பட்டு நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக தண்ணி தண்ணின்னு சொல்லி எல்லாருமே பதறி இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல தண்ணி கொடுக்கறதுக்கு இங்க தண்ணியே இல்லாத நிலைமையும் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் விஜய் பேசும்போது அவர் வாகனத்தில் இருந்து தண்ணியை தூக்கி நம்ம போடுவதை நேரலையில் நம்ம பார்த்திருப்போம். ஏன்னா இந்த பகுதியில தண்ணி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை, தண்ணியும் இல்லை. அந்த அளவுக்கு ஆர்கனைசேஷன்லையும் சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா காலையிலிருந்து மக்கள் வந்தனால அவங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தண்ணி எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில பாதுகாப்பு காரணங்களுக்காக இருக்கக்கூடிய பேக்கரி மற்றும் சின்ன சின்ன கடைகளும் மூடப்பட்டிருந்தது. இதனால மக்கள் வந்து தண்ணிக்காகவும் போய் எங்கேயும் வாங்க முடியாம எந்த இடத்த விட்டு போனா அவர் வரும்போது அந்த இடத்துல நிக்க முடியாது, அவரை பார்க்க முடியாது, இடம் போயிரும் அப்படிங்கிற ஆதங்கத்திலையும் இந்த இடத்த விட்டு நிக்க போகாமையே நின்றுட்டு இருந்திருக்காங்க. இது போன்ற பல்வேறு காரணங்களால தான் இந்த நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உட்பட 39 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. இது தொடர்பாக இன்று காலை முதல் இந்த பகுதியில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுட்டு வரதை நம்ம பார்க்க முடிகிறது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம். நேத்து என்ன இந்த பகுதிக்கு வந்திருந்தீங்களா? எந்த மாதிரி இருந்தது? உங்களை நேர்ல பார்த்தது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் ஆக்சுவலி வந்து இவர் வந்து ஹேரவானில் வந்து நீங்கள் பைபாஸ் வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா இங்கே ரீச் ஆகிறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. 2 ஹவர்ஸ் வந்து அந்த அவர் வந்து அந்த ஏன்னா அவ்வளோ க்ரௌட் அதிகம். ஏன்னா ஆக்சுவலி 4 மணி வரைக்கும் அந்த கும்பல் இல்லை. 4 மணிக்கு மேலே வந்து நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மாசம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆனால் டைம் ஃபிக்ஸ் வந்து 12 மணிக்கு. ஆக்சுவலி வந்து 12 மணிக்கு வந்திருக்கணும். அதில் ஜஸ்ட் ஒரு 1 ஹவர் லேட் ஆயிருக்கலாம். ஆனால் பார்த்தா இவர் 7 மணிக்கு வந்து வந்து ஒரு மிகப்பெரிய வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக வந்து நினைக்கிறோம். ஏன்னா வந்து ரசிகர்னாவே வந்து வந்து ஒரு அரசியலுக்காக வரல மக்கள். இது வந்து என்ன கேட்டினா வந்து ரசிகருக்காக வந்திருக்காங்க மக்கள். பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அண்ட் பொண்ணுங்க பசங்க எல்லாமே ரசிகர் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து மக்கள் நிறைய வந்திருக்காங்க சார். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான க்ரோத் அதிகமாகிடுச்சு. சரிங்களா? இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வந்து ஒரு முக்கியமாக கருதுறோன்னு.
நீங்க நேத்து அந்த சம்பவம் நடக்கும்போது இருந்தீங்களா? பாத்தீங்க?
நைட்டு ஆக்சுவலி வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்தா ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருந்துச்சு. என்னால் முடியல. சரி, ஏன்னா உள்ளே போக முடியல. ஏன்னா நான் அங்கே லாங்லேருந்து பார்த்தேன், முடியல. சரி, ஜஸ்ட் நான் அவுட் வெளியே போயிட்டேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் பார்த்தா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான், அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு தான் இந்த அதிகமாக இந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப நான் ஒரு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேங்க.
நீங்க இந்த பகுதியை சேர்ந்தவரா? நேத்து என்ன நடந்ததை பாத்தீங்க?
இந்த இந்த இடத்துல தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு வரப்போ க்ரௌடு, அதாவது டவுனானத்துலேயே நின்னார். அந்த இடத்துல சக்தி மிஸ்கிட்டே பேசிட்டுனாச்சும் மாவட்ட நிர்வாகம் திருப்பி அனுப்பிச்சிருக்கலாம். இந்த இடத்த தேர்வு செஞ்சு கொடுத்தது மிகப்பெரிய தப்புங்க. ரெண்டாவது, இவ்வளோ க்ரௌடு இருக்கிற இடத்துல ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரியாகவும் எதிர்கட்சிக்கு ஒரு மாதிரியாக இடம் தேர்வு செய்து கொடுக்கறது ஒரு இது. ரெண்டாவது, இவ்வளோ 4 மாவட்டத்தில் திருச்சியில் பார்த்துருக்காங்க, திருவாரூரில் பார்த்துருக்காங்க, நாமக்கல்லில் பார்த்துட்டாங்க. இவ்வளோ க்ரௌடு எவ்வளோ வருதுன்னு மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியும். இந்த குறுகலான இடத்த தேர்வு செஞ்சு கொடுத்ததுக்கு என்ன ரீசன் தெரியலைங்க. ஏன்னா ஆளுங்கட்சிக்குன்னா ஒரு பக்கட்டும், எதிர்கட்சிக்கு ஒரு மாதிரியாகவும் இடம் கொடுக்குறாங்க. இது வந்து மாவட்ட நிர்வாகத்து மேலே தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஒரு குழந்தை
இதுக்கு முன்னாடி அதிமுகவுடைய பரப்புரை இங்கே தான் நடந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கல. நேற்று எப்படி நடந்தது?
சார் 4 மணிக்கு அங்கே வந்து நல்லா எல்லாமே இப்போ செஞ்சுருந்தாங்க. 4 மணிக்கு மேலே இங்கே கரண்ட்டு கட்டு, பவர் இல்லை, இருட்டு. ரெண்டாவது, அவர் ஒரு இது வரைக்கும் யாரும் பார்க்கல, ரசிகராக பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கி ஒரு இதாக பார்க்கணும், நேரில் பார்க்கணுன்னு ஆர்வத்தில் வந்திருக்கிறாங்க. வரப்போ கும்பல் வரும், குழந்தைங்கள விருப்பப்பட்டு தான் அவங்க மீறி தான் குழந்தைங்க தான் கேட்குறாங்க, நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. இதை வந்து தவிர்த்து இருக்கலாம்னு ஒரு இது. முன்னாடியே அவரை பேசிட்டு அந்த இடத்துல நல்லா அகலமான ரோட்டில் கொடுத்துருக்கலாம். இந்த குறுகலான இடத்த வந்து தேர்வு செஞ்சு கொடுத்ததுக்கு என்ன காரணம்னு தெரியலைங்க.
நேற்று இந்த சம்பவத்தில் நடக்கும்போது நீங்க இருந்தீங்களா? அப்போ எப்படி மக்கள் வந்து எப்படி முண்டியடிச்சுக்கிட்டாங்க?
அதான் அவர் பேச ஆரம்பித்தப்பே அந்த சென்ட்ரல் மீடியா கேரவர் வந்தது நீங்களே தெரியும். ஒரு பஸ்ஸு வந்துட்டாவே இதுக்கு மேற்கொண்டு நிற்க முடியாத இடத்துல வந்து ஒரு அதிகப்படியான கூட்டம் நிற்கிறப்ப தள்ளுமுள்ளு வருது, மூச்சு காற்று கூட உள்ளே விடவும் வர முடியல. அவரே பேசிட்டு இருக்கிறப்ப தண்ணி கொடுங்க, ஒரு ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. சொல்கிறப்ப அடுத்தடுத்து ஆம்புலன்ஸ் வரப்போ இன்னும் அவங்களுக்கு பதட்டம் அதிகமாயிருச்சு, ரொம்ப இதாகும், தள்ளுமுள்ள ஆகும். அவருனால இதுவும் பண்ண முடியல. பேசி முடிச்சுட்டு போனதும் அங்கங்கே இருந்தது எல்லாமே காவல்துறையை வந்து ஒழுங்குபடுத்தவும் ஆம்புலன்ஸ் உள்ள வரும், அங்கங்கே எதுவும் பண்ணதில் சிதறி அந்த டிச்சில் இது பண்ணதில் விழுந்ததில் இதாயிருச்சுங்க. இதை வந்து தவிர்த்து இருக்கலாம், இது பெரிய இடமா கொடுத்துருக்கலாம். அதுதான் என்னோட இது.
அதாவது இங்க விபத்து நடந்ததுக்கு இந்த பகுதியில் நேரில் பார்த்தவர்களுடைய முதல் கருத்தாக இருப்பது இந்த பகுதி மிகவும் குறுகலான பகுதியாக இருந்திருக்கிறது. மேற்கொண்டு 12 1 மணி அளவில் இந்த பகுதிக்கு வர வேண்டிய தவெக தலைவர் விஜய் வந்து இரவு 7 மணிக்கு மேலதான் இந்த பகுதிக்கு வந்திருக்காரு. அவ்வளவு நேரம் இருந்தவங்களுக்கு தண்ணி வசதி போன்ற எந்த வசதியும் இல்லாம அவங்க நெரிசல்ல வந்து மாட்டியிருந்திருக்காங்க. இதனாலதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கிறதா இந்த கண்ணில் நேரில் பார்த்தவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவர் பயணிச்ச அந்த கேரவன் வண்டி இந்த ரோடு அளவுக்குமே இருந்திருக்கு. ஏன்னா அந்த வண்டி நம்ம பார்த்திருக்கோம், மிக நீளமாக அகலமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு கேரவன் வண்டியாக இருந்திருக்கு. இந்த ரோடு கிட்டத்தட்ட 20 அடி இருக்கும். அதுல ஒரு 70% அந்த பேருந்தே வந்து நிரப்பியிருக்கும். இந்த இடம் தான் அவர் எக்ஸாக்டா நின்ற இடம். நம்ம ஒளிப்பதிவாளர் காட்டுறாரு அந்த டூ வீலர் போகுது இல்லையா, இந்த இடம் தான் எக்ஸாக்டா இருக்கு. அப்போ ஆல்ரெடி இருந்தவங்களை அந்த டிவைடர் நோக்கியும் தள்ளி இருக்காங்க, இந்த பக்கமும் தள்ளி இருக்காங்க, இங்க இருந்தவங்க மேலேயும் அவங்க நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி மாறி மாறி ஏற்பட்ட இந்த நெரிசல் காரணமாக முதல் கட்டமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு, அதுக்கப்புறம் தண்ணி இல்லாம டீஹைட்ரேஷன் ஏற்பட்டு மயக்கம் வந்து துடி துடித்து மக்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு பரிதாபமான ஒரு முடிவாக நம்ம பார்க்க முடிகிறது கவியரசன்.